சார், ரெண்டு நாளாக இந்த சைட்டுக்கும் டீனரில் உள்ள சைட்டுக்கும் வாங்கின மெட்டீரியல்ஸ் பில்லெல்லாம் இதில் இருக்குது சார். நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா அக்கௌண்ட் செக்ஷனில் செட்டில் பண்ணிவிடுவேன்.
ஒரு பொண்டாட்டி புருஷன் கிட்ட கேட்க கூடாத அத்தனை வார்த்தையும் கேட்டுட்டேன். இதுக்கப்புறம் நான் ஏன் வாழணும்?
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இதை செக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கிறேன்.
ஆ okay sir.
அத்தை எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? என்ன விஷயமா இருக்கும்? ஒரு நிமிஷம் இதை பிடிங்க, நான் வந்துடுறேன்.
Okay sir.
வாங்க அத்தை. என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நானே நேரில் வந்து பார்த்துருப்பேன்ல. அத்தை என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
ஆமா மாப்பிள்ள, பெரிய பிரச்சனை தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம். இப்பவே பேசியாகணும் மாப்பிள்ள.
ஆ வாங்க அத்தை. அத்தை என்ன ஆச்சு? அழாதீங்க அத்தை. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அத்தை.
இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னே தெரியல.
அத்தை நீங்க பயப்படாம என்ன விஷயம்னு சொல்லுங்க.
பிரியாவை இன்னைக்கு கோவில்ல பார்த்தேன். உங்களுக்குள்ள நடந்த எல்லா பிரச்சனையும் அவ சொன்னா. அவ சொன்னதை கேட்டதும் என் மூச்சே நின்னு போச்சு மாப்பிள்ள.
பிரியா எதை பத்தி சொன்னாங்க?
அவருக்கு என் மேல துளி கூட அன்பு இல்லம்மா. தாலி கட்டிட்டோமேங்கிறதுக்காக என் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாருமா. விருப்பமே இல்லாத ஒருத்தரோட நான் எதுக்குமா சேர்ந்து வாழணும்?
உங்களுக்கு பிரியாவோட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிருக்கீங்க. ஏன் மாப்பிள்ள பிரியா கிட்ட அப்படி சொன்னீங்க? எவ்வளவு ஆசையோட கனவோட அவ உங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்தா தெரியுமா? எல்லாத்தையும் ஒத்த வார்த்தையில சுக்கு நூறா உடைச்சிட்டீங்களே. எனக்கு தெரிஞ்சு பிரியா இந்த மாதிரி எதுக்காகவும் இப்படி உடைஞ்சு அழுததில்ல. முத தடவை குழந்தை மாதிரி அழுதது, அத பார்த்து என்னால தாங்க முடியல. எல்லாருக்கும் தைரியம் சொல்லுவா. இன்னைக்கு எதுவும் பேச முடியாம ஒரு மூலையில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. இதை என்னால பார்க்க முடியல மாப்பிள்ள. உங்களோட சந்தோஷமா வாழணும்னு தான் அவளை உங்களுக்கு கட்டி வச்சோம். ஆனா இன்னைக்கு எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நான் செத்து போறேன்னு சொல்றா. ஒரு பொண்ணு தான் புருஷன் எப்படி இருந்தாலும் சகிச்சுப்பா. ஆனா அவ புருஷனாவே இல்லைன்னா எந்த பொண்ணாலையும் சகிச்சுக்க முடியாது. நீங்க ஏன் பிரியாவோட வாழ மறுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் மாப்பிள்ள. அதுக்கு யார் காரணங்கிறதும் எனக்கு தெரியும்.
ஆ அத்தை, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
இத நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு இத்தனை நாளா நான் மனசுல போட்டு முழுகிட்டு இருந்தேன். அத நான் இன்னைக்கு சொல்லி ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கேன். பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யார நேசிச்சிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும் மாப்பிள்ள. ஐயோ, இந்த பாவிக்கு எல்லா விஷயமும் தெரியும். காவியவ நீங்க நேசிச்சது, காவியா உங்களை நேசிச்சது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் காவியாவோட ஷெல்ஃப்ல அவ டைரிய புரட்டி பார்க்கும் போதுதான் நீங்களும் காவியாவும் நேசிச்ச விஷயம் எனக்கு மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட்டுருக்க மாட்டேன் மாப்பிள்ள. நீங்க எப்படி பிரியாவை ஏத்துக்கிட்டு வாழ முடியாம தவிக்கிறீங்களோ அப்படிதான் காவியாவும் பார்த்திபன் மாப்பிள்ள கூட வாழ முடியாம நரக வேதனை அனுபவிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்ச விஷயம் பிரியாவுக்கு தெரியாது. இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ கண்டிப்பா வேற ஒரு முடிவெடுத்துருவா மாப்பிள்ள. அதுக்கப்புறம் அவளை யாராலையும் சமாதானப்படுத்த முடியாது. காவியாவோட வாழ்க்கை என்னால பாழாயிடுச்சேன்னு கண்டிப்பா உங்களோட வாழாம அவ வீட்டுக்கு வந்துருவா மாப்பிள்ள. பிரியா எடுக்கிற முடிவால பிரியாவோட வாழ்க்கை மட்டும் இல்ல, காவியாவோட வாழ்க்கையும் சேர்ந்து நரகமாயிடும் மாப்பிள்ள. நீங்க பிரியாவோட வாழாததுக்கு காரணம் யாரோ ஒரு பொண்ணை நேசிச்சதா சொல்லிருக்கீங்க. ஆனா அந்த பொண்ணு காவியாதான்னு பிரியாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு காவியாவை உங்க கூட சேர்த்து வைக்கணும்னு ஒத்த கால நிப்பா மாப்பிள்ள. அவளோட குணத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க நேசிச்ச பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா அவளை அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு இன்னைக்கும் சொல்றா. அதனாலதான் மாப்பிள்ள நான் சொல்றேன், உங்க மனசுல இருக்கிற பழைய காதலை மறந்துட்டு தயவு செஞ்சு பிரியாவோட வாழுங்க மாப்பிள்ள. என் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையும் உங்க கையில தான் இருக்கு. பழசையெல்லாம் மறந்துட்டு பிரியாவை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அவ கூட புது வாழ்க்கைய ஆரம்பிங்க. பிரியா எப்படி உங்க மேல உயிரா இருக்காளோ அந்த மாதிரிதான் பார்த்தி மாப்பிள்ள காவியா மேல உயிரா இருக்காரு. ஒருவேளை காவியா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை நேசிச்சாங்கிற விஷயம் பார்த்தி மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிட்டா நிச்சயமா அவரால் அதை ஏத்துக்க முடியாது மாப்பிள்ள. எந்த ஒரு தாய்க்கும் எப்படி ஒரு சாபம் வரக்கூடாது. நான் பிரியாவோட வாழ்க்கை பாப்பேனா இல்ல காவியாவோட வாழ்க்கை பாப்பேனா? எனக்கு ஒண்ணுமே புரியல மாப்பிள்ள. என் ரெண்டு பொண்ணுங்களும் எனக்கு உசுறு மாப்பிள்ள. அவங்க ரெண்டு பேர்ல யார் ஒருத்தரோட வாழ்க்கை வீணானாலும் நான் உசுரோட இருக்க மாட்டேன். உங்க கால்ல வேணாலும் நான் விழறேன்.
அத்தை,
உங்க மனசுல இருக்கிற காவியாவை மறந்துருங்க.
அத்தை,
அவ நினைப்பே உங்களுக்கு வரக்கூடாது. நீங்க பிரியாவை ஏத்துக்கிட்டு அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா என்னைக்கும் துணையா இருக்கணும்.
ஐயோ அத்தை, நீங்க எந்திரிங்க முதல்ல.
காவியாவை மனசுல வச்சுக்கிட்டு பிரியாவோட வாழ பிடிக்கலன்னு நீங்க ஒரு நாளும் சொல்லக்கூடாது. எனக்கு நீங்க சத்தியம் பண்ணி கொடுங்க மாப்பிள்ள, அப்பதான் நான் எழுதுப்பேன்.
அத்தை எந்திரிங்க அத்தை, ப்ளீஸ் எந்திரிங்க அத்தை. என்னைக்கு நான் பிரியா கழுத்துல தாலி கட்டணும் அன்னையிலிருந்து நான் காவியாவை மறக்க முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி பிரியாவுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டா இருப்பா அத்தை. என்ன நம்புங்க. எந்திரிங்க நீங்க முதல்ல, எந்திரிங்க அத்தை, எந்திரிங்க. கையை இறக்குங்க
எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் நீங்களும் காவியாவை நேசிச்ச விஷயம் பிரியாவுக்கு மட்டும் தெரியவே கூடாது. பார்த்தி மாப்பிள்ளைக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. உங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. அப்படி ஒருவேளை யார் மூலமாவது தெரிஞ்சதுன்னா என் ரெண்டு பொண்ணுகளும் உயிரோட இருக்க மாட்டாங்க மாப்பிள்ள. அதுக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துடுவேன்.
அத்தை. என்ன அத்தை இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் எதுவும் நடக்காது. நான் பிரியாவை நல்லா பாத்துக்கிறேன். இனிமே பிரியாவை பத்தி கவலைப்படாதீங்க. என்னால பிரியா வாழ்க்கைக்கோ இல்ல காவியா வாழ்க்கைக்கோ எந்த பிரச்சனையும் வராது
நீங்க சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ள. எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல மாப்பிள்ள. நீங்க சொன்னதெல்லாம் நடக்குமா? ஒருவேளை நடக்கலன்னா
அத்தை. நீங்க எதை பத்தி நினைச்சு பயப்படாதீங்க. பிரியாவை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என் பொறுப்பு. அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்துல ஒரு குழப்பத்துல நான் அப்படி பேசிட்டேன். பிரியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை.
எனக்கு இது போதும்.
பிரியாவுக்கு ஒரு நல்ல புருஷனா எந்த குறையும் இல்லாம அவளை நல்லா பார்த்துப்பேன். அதே மாதிரி காவியாவுக்கும் எந்த தொந்தரவும் வராது. பார்த்தியோட நிச்சயம் அவ நல்லா வாழ்வா. நீங்க எங்களை நினைச்சு வேதனைப்படாதீங்க.
நீங்க என்னை சந்திச்சு பேசினது பிரியாவுக்கோ இல்ல காவியாவுக்கோ தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்களும் நானும் பேசினது நமக்குள்ள ரகசியமா இருக்கட்டும். மற்றபடி யாருக்கும் இது தெரிய வேணாம். நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க அத்தை. உங்க பொண்ணுங்களோட வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும்.
இது போதும், நீங்க சொன்ன இந்த வார்த்தையே போதும்.
அத்தை,
நான் உங்களை நம்புறேன் மாப்பிள்ள. கடவுள் உங்க எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு.
மகா எதுக்கு ஜீவா காலில் விழுந்து அழுதாங்க? சின்னவங்க பெரியவங்க காலில் விழலாம், ஆனா பெரியவங்க அவங்கள விட சின்னவங்க காலில் விழ மாட்டாங்களே. இப்படி விழுந்தா அவங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்ப மகா ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அதை நாம கண்டுபிடிச்சாகணும்.
மனப்பூர்வமா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாதான் எனக்கு சந்தோஷம்.
நீங்க சொல்ற மாதிரி என்னால சந்தோஷமா வாழ முடியாது. நான் மனசார ஏத்துக்கிட்டு உங்க கழுத்துல தாலி கட்டல. என்ன துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க? பிரியா, கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவும் பேசாம இருக்கீங்க.
ஆடி மாசம் வர்றதுனால நாளைக்கு எங்களை கூட்டிட்டு போறதுக்கு அப்பா அம்மா வராங்க.
நாளையில இருந்து நீங்க ஃப்ரீயா இருக்கலாம். என்னோட தொந்தரவு உங்களுக்கு இருக்காது.
என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்களால எனக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க.
இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் நீங்க சொல்றீங்க. நானும் அதை நம்பி என் மனசுல என்னென்னமோ ஆசையை வளர்த்துக்கிறேன். ஆனா கடைசியில உங்களை வைஃபா என்னால ஏத்துக்க முடியல, உங்களோட சந்தோஷமா வாழ முடியலன்னு சொல்றீங்க. இப்படி ஒரு வார்த்தைய புருஷன்கிட்ட இருந்து கேட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு பொண்ணால நிம்மதியா வாழ முடியுமா? ஏன் இப்படி ஒரு வாழ்க்கைய வாழறோன்னு எனக்கே வெறுப்பா இருக்கு. ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டத்தை வேணாலும் தாங்கிப்பா. ஆனா தன்னோட புருஷன் தன்கிட்ட சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட்டா அது அவளால தாங்க முடியாது. நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன ஒவ்வொரு நிமிஷமும் எரிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னங்க நீங்க அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அப்படி பேசிட்டேன். அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க இப்படி நடந்துக்கிறது எனக்கு வேதனையா இருக்குங்க.
கல்யாணம் ஆன புதுசுல நீங்க என்கிட்ட பேசல, பழகல, ஒரு புருஷனாவே நடந்துக்கல, அதெல்லாம் சரி. ஆனா அதுக்கப்புறம் எனக்காக உங்களை மாத்திக்கிறேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி குடிக்கிறத நிறுத்துனீங்க. நீங்க நேசிச்ச அந்த பொண்ணோட பேரை உங்க நெஞ்சில இருந்து எடுத்தீங்க. என் மேல கொஞ்சம் கொஞ்சமா அன்பு காட்டினீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணீங்க. நானும் என்னை முழுசா ஏத்துக்கிட்டீங்கன்னு நினைச்சு ரொம்ப நம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனா திடீர்னு நீங்க சொன்ன ஒரு வார்த்தை அவ்வளோ நம்பிக்கையையும் சுக்கு நூறாக்கிடுச்சு. நம்பிக்கைங்கிறது கண்ணாடி பாத்திரம் மாதிரி ஜீவா. அது ஒரு தடவை உடைஞ்சிருச்சுன்னா ஜென்மத்துக்கும் ஒட்ட வைக்க முடியாது. நான் உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையும் அப்படிதான். இனிமே அதை ஒட்ட வைக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க, முடியாது. நம்பிக்கைங்கிறது கண்ணாடி பாத்திரம் மாதிரி ஜீவா. அது ஒரு தடவை உடைஞ்சிருச்சுன்னா ஜென்மத்துக்கும் ஒட்ட வைக்க முடியாது.
பிரியா, என்ன பிரியா பேசுறீங்க? நான் உணர்ச்சி வசப்பட்டு அப்படிலாம் பேசியிருக்க கூடாதுதான், தப்பு தாங்க.
மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிப்புங்கிறது கோழையோட ஆயுதம் ஜீவா. உங்களை நான் கோழையா பார்க்க விரும்பல. உங்களுக்கு என்ன பிடிக்கலனா விட்டுருங்க. நீங்க நீங்களா இருங்க, நான் நானா இருக்கேன். ட்ரெயின்ல போறப்போ ஒரு கோ பேசஞ்சருக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்றது இல்லையா, அப்படி வச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை பயணத்துல நான் உங்களுக்கு ஒரு கோ பேசஞ்சரா ஹெல்ப் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆனா இந்த எல்லைக்குள்ள நம்ம வாழ்க்கையை நம்ம தீர்மானிச்சுக்கலாம். அதுக்கு மேல எந்த கனவையோ கற்பனையோ ஆசையோ வளர்த்துக்க வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என் வீடு விட்டு போறதுக்கு காரணம் ஆடி மாசம் தானா, இல்ல என் மேல இருக்கிற கோவமா?
உங்க மேல எனக்கு என்ன கோபம்? எல்லாமே என் மேலதான். எனக்கு கோபம், வெறுப்பு எல்லாமே.
காவியாவை மனசுல வச்சுக்கிட்டு பிரியாவோட வாழ பிடிக்கலன்னு நீங்க ஒரு நாளும் சொல்லக்கூடாது.
என்ன ஜீவா, தூக்கம் வரல? I understand. எப்படி வரும்? தாலி கட்டின பொண்டாட்டியோட அம்மா காலில் விழுந்து கதறி அழுகுறாங்கன்னா அதை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி தூக்கம் வரும்? என்ன ஜீவா அப்படி பாக்குற? பிரியாவோட அம்மா உன் காலில் விழுந்தது எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? எல்லாம் தெரியும். நீ இன்னும் பிரியாவோட கணவன் மனைவியா வாழ ஆரம்பிக்கலையா?